நம்ம வந்து நேற்று பேசின விட வந்து தமிழ்நாட்டுடைய எக்ஸ் ரோலிங் பார்ட்டியான ஏடிஎம்கே பற்றி பேசியிருந்தோம். ஏடிஎம்கே பார்ட்டியோட லீடர் வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி பேசியிருந்தோம். நல்ல ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. இன்றைக்கி அதுக்கு அடுத்த இன்னொரு கட்டமாக வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய NTK நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஐயா அண்ணன், ஓகேங்களா? சீமான் அண்ணன், ஓகேங்களா? நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு 28 வயசு ஆகுது, அண்ணனுக்கு ஒரு 58, ஒரு 50 வயசுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து அண்ணன்னு சொல்லலாம், கரெக்டாக இருக்கும். அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அவர் பிறந்தது இந்த வருஷம், அவர் வளர்ந்தது இந்த வருஷம், அவர் இந்த வருஷம் இந்த படம் நடித்தார், இந்த வருஷம் அவர் நடித்த படம் ஹிட் ஆனிச்சு அப்படிலாம் சொல்லி நான் வந்து உங்களை வந்து குழப்பத்துக்கு உள்ளாக்க மாட்டேன். அதில் என்ன குழப்பம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஹிஸ்ட்ரியில் தான் சொல்லுவாங்க, இந்த வருஷம் இந்த போர் நடந்துச்சு, இந்த வருஷம் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு. நம்மளுக்கு அந்த வருஷம்லாம் ஞாபகம் இருக்காது. அந்த கண்டென்ட், அந்த டாபிக், அந்த விஷயம் மட்டும் தான் நம்மளுக்கு முக்கியம். வருஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு அவங்க பிறந்த வருஷமே தெரியறதில்ல. டக்குன்னு யோசிக்கிறாங்க. ஒருத்தர் 2000ல் பிறந்திருக்கிறாரு, இப்போ 2025 உனக்கு எத்தனை கண்ணு வயசாகுதுன்னு சொல்லி கேட்டோம்னா விரல் விட்டு எண்றாரு, நான் அந்த மாதம் பிறந்தேன் அப்படின்ட்டு. அதனால் வந்து வருஷம் முக்கியம் இல்லை, விஷயம் தான் முக்கியம், அந்த கண்டென்ட் தான் முக்கியம், ஓகேங்களா? சீமானை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா 2010 அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தில் வந்து இலங்கையில் வந்து முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட 70-80,000 தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அது நடந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2009 காலகட்டங்கள். அந்த காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மே 18 அப்படிங்கிறது வந்து ரொம்பவே மறக்க முடியாத நாள். அதை மையப்படுத்தி மே 18 இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பித்தார். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோலை கொண்டு போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது சீமான் அண்ணா அவர் ஆரம்பித்த கட்சியே கிடையாது. சீமான் அண்ணா ஆரம்பித்தது நாம் தமிழர் கட்சியில் அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இன்றைக்கி இருக்கிறாரு. ஆனால் அந்த கட்சி அவர் ஆரம்பித்த கட்சி கிடையாது. அவருக்கு முன்னாடி ஒரு தலைவர் இருந்தார். அவருமே கூட அந்த கட்சி அவர் ஆரம்பிக்கல. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வேற ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து ரொம்ப நாள் ஒரு வளர்ச்சி பாதையே காணாமல் ரொம்ப நாள் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளாடியே இருந்த ஒரு கட்சியோட பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி. அதுக்கப்புறமேட்டு அவங்கக்கிட்ட இருந்து ஒருத்தர் வாங்குறாரு. யார்? நம்ம நாம் தமிழர் கட்சியில் சீமான் அண்ணாவுக்கு முன்னாடி இருந்த தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேர் வந்து இவர் கேட்டு உரிமை கோரி இவர் வாங்குறாரு. வாங்கி ரோல் பண்ணி கொண்டுட்டு போயிட்டு இருந்த சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மர்ம நபர்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், அதாவது அந்த பொதுச் செயலாளராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்படுகிறார். அந்த காலகட்டங்களில் சீமான் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட இருந்தார். அப்படி இருந்துட்டு இருந்த காலகட்டங்களில் அவர் இறந்த வாட்டி இவர் வந்து அந்த தலைமை பொறுப்புக்கு வரத்துக்கு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் அவர் வராரு. சீமான் அண்ணா இன்னைக்கு தலைவராக இருக்கிறாரு. அவருடைய ஆரம்ப காலகட்டங்கள்லாம் இவர் வந்து அந்த கட்சியை இவர் தொடங்கலை, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வேற ஒருத்தர் தான் தொடங்கினாரு அப்படிங்கிற ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கட்சி, அவர் சீமான் கட்சின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப வருஷமாக அவருடைய சின்ன ஏதாவது சொல்லி கேட்டோம்னா இப்படி ஒருத்தர் கை கட்டிட்டு இருப்பார், தலப்பா கட்டியிருப்பார், பின்னால் கரும்பு இருக்கும். இதுதான் விவசாயி. விவசாயி அப்படிங்கிற சின்னம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்க. அதையும் வந்து தேர்தல் ஆணையம் ஒரு காலகட்டங்கள் என்ன பண்ணாங்க, போன எம்பி எலெக்ஷனுக்கு முன்னால் நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் ரினியூவல் பண்ணணும், புதுப்பிச்சு நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லி உரிமை கோரணும், நீங்கள் உரிமை கோர மறந்துட்டீங்க, ஸோ அந்த சின்னம் உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு என்ன சின்னம் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படிங்கும்போது இவர் வந்து 24 சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ன எம்பி எலெக்ஷனில் என்ன பண்ணுறாரு, மைக் சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. அப்படி வந்து அவருடைய அரசியல் சூழ்நிலை அப்படிங்கிறது பல்வேறு போட்டிகள் தான் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தோம்னா அவருடைய சீமான் அப்படிங்கிற பேரை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன சொல்லிவிட்டாங்க, ஒரு பொருளையெல்லாம் கூட கிளப்பி போட்டாங்க. அவருடைய பேர் வந்து சீமான் கிடையாது, அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செபாஸ்டியன் சைமன். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லல கூட நிறைய பேர் வந்து ஒரு சில நேரங்களில் அப்பப்போ அவரை பற்றி ஏதோ ஒரு பூகம்பம் மாதிரி ஒரு நியூஸ் செய்தியில் வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு டைமில் வந்து வெளியிட்டாங்க, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து செந்தமிழன் சீமான்னு சொல்லி அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்லாம் கூட நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகர் விஜய் அண்ணா அவர் படம் நடிச்சிட்டு இருந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மெர்சல் படம் வந்துச்சு. அந்த மெர்சல் படம் வந்திருந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் இருந்துச்சு. அவருடைய பேர் வந்து விஜய் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஜோசப் அப்படிங்கிற பேர் அவருக்கு இருக்குது, ஜோசப் விஜய் தான் அவரோட உண்மையான பேருன்னு சொல்லி கூட செய்தியில் வந்துச்சு. அப்போ அவங்க என்ன நினச்சி இது பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து அவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்கன்னா வந்து அவங்க ஏதோ வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஒரு சில ஊடகங்கள் அதை வெளியிட்டாங்க. அதை பார்த்தோன்னே ஜோசப் விஜயா, அவர் ஜோசப் விஜயா இருந்தால் எங்களுக்கு என்ன, இல்லை அப்துல்லா விஜயா இருந்தால் எங்களுக்கு என்ன, அவர் எங்களுக்கு விஜய் அண்ணா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடினாங்க. எங்களுக்கு வந்து மனுஷன் தான் முக்கியம், மதம் முக்கியம் இல்லை, அவருடைய கேரக்டர் அவருடைய குணங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணா வந்து மெர்சல் படம் வந்தப்போ ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த செய்தி பூகம்பமாக அதை வெளியிட்டு காமிச்சப்ப அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல. அதே மாதிரி தான் சீமான் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா செபாஸ்டின் சைமன் சொன்னப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல. அவர் சொல்கிற விஷயம்லாம் அருமையாக இருக்குதுப்பா, அவர் சொல்கிற மாதிரி யாருமே சொல்கிறதில்ல. இன்றைக்கி எத்தனையோ அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே சொல்கிறதில்ல. ஒரு சில நேரங்களில் ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த கம்யூனிட்டி அடிப்படையில் வந்து நாங்கள் இது பண்ணுறோன்னு சொல்லி தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க, காமிச்சிக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா நாம் எல்லாருமே தமிழர்கள் அப்படின்ற ஒரு விதத்தில் தான், தாய்மொழி தமிழா நீங்கள் இருங்க, நீங்கள் முன்னாடி வாங்க, எல்லாருமே கலந்து கட்டி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவர் இது பண்ணுறாரு. ஜாதிய ரீதியில் யாரையுமே இவர் பிரிக்கிறது கிடையாது, எல்லாருமே ஒன்று தான், தாய் பேசுகிற தமிழர்கள் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இவர் வந்து தமிழ் அந்த மொழியை மையப்படுத்தி கொண்டுட்டு வராரு. மொழியை மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஒரு நியாயமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேருடைய பார்வை கண்ணோட்டம் அப்படிங்கிறது நிறைய மாறிடுச்சு. சாரி, லைட்டாக இடிச்சிருச்சு. அவருடைய கண்ணோட்டம் அப்படிங்கிறது, மக்கள் அவரை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் அப்படிங்கிறது மாறிடுச்சு. சரி, ஓகே, சீமான் அண்ணா இந்த அளவுக்கு பண்ணுறாரு, அவர் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காருன்னு சொல்லி கேட்டோம்னா, முத முதல்ல ஒரு கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனை சந்திச்சப்ப 2011 காலகட்டங்களில் எலெக்ஷனை சந்திச்சப்ப அந்த சீமான் அண்ணா அவருடைய நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்ப வாக்குகள் தான். அன்னைக்கு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருவரும் அரசியல் தலைவர்கள். ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கருணாநிதி ஐயா வந்து எதிர்கட்சியாக இருந்தார். எதிர்கட்சியான விஜயகாந்த் ஐயா இருந்தார், விஜயகாந்த் அண்ணா இருந்தார். இவர் வந்து தமிழ்நாட்டில் எக்ஸ் ரூலிங் பார்ட்டி. அப்போ தான் 2011லேருந்து ஆட்சி முடிஞ்சு ஏடிஎம்கே மாறுது. ஒரு பக்கம் ஏடிஎம்கே, ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிஎம்டிகே, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், விஜயகாந்த் அண்ணா கட்சி. இவங்க மிகப்பெரிய 3 தலைவர்கள் இருக்கும்போது இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்போயே வந்து எதிர்குரல்லாம் கொடுத்தாங்க. சீமான் அண்ணாவை கூட்டிகிட்டு போய் கைது பண்ணி கைது பண்ணி போலீஸ் காவல்துறை வந்து நிறையா புகார்கள் இவர் மேலே வந்ததுனால கைது பண்ணாங்க. இவர் வந்தார், வெளில போனார், வந்தார், போனார், வந்தார், இந்த மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு எலெக்ஷனாக பார்த்து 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 இன்றைக்கி சீமான் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் 2024 எம்பி எலெக்ஷனில் வந்த மொத்த வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா 8% வாக்குகள் வாங்கி தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து ஒரு உரிமைக்கு வராரு. அது என்னப்பா 8% வாக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 36 லட்சம் ஓட்டு, 36 லட்சம் ஓட்டு அப்படிங்கிறத அவர் வாங்கியிருக்கிறாரு. சரி ஓகே, இவருக்கு ஓட்டு போட்டதெல்லாம் யாரா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா யங்ஸ்டர்ஸு மற்றும் பெரியவங்க எல்லாருமே கலந்து கட்டி ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சீமான் அங்கே அவர் வராரு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாருமே வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க. அது என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாரும் யோசிக்கிறத விட இவர் ஒரு வித்தியாசமாக தான் யோசிப்பார். புரியல தானே? இன்றைக்கி வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு இது வேணும்னு மாநாடு போடுறாங்க, இது வேணும்னு சொல்லி முழக்கம் போடுறாங்க, எங்களுக்கு வந்து இந்த நீதி கிடைக்கணும்னு சொல்லி ஒரு மாநாடு போடுறாங்க, ஒரு கண்டனத்துக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷோகேஸ் மாதிரி காமிச்சிட்டு ஒரு சில கட்சிகளெல்லாம் காமிச்சிட்டு விட்டுறாங்க. ஆனால் இவர் சீமான் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே மாநாடு, எல்லாத்துக்குமே ஒரு பொதுக்கூட்டம். மரங்களுக்கு மாநாடு போடுவார், ஆடு மாடுக்கு ஒரு மாநாடு போடுவார், மலைகளை பாதுகாக்கணும்னு ஒரு மாநாடு போடுவார், இயற்கையை பாதுகாக்கணும்னு ஒரு மாநாடு போடுவார், மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக சுய உரிமையோடு இருக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு மாநாடு, எல்லாத்துக்குமே தொட்ட அனைத்துக்குமே மாநாடு மாநாடு மாநாடு. ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனாகவே இருக்கிறாரு. ஓகேங்களா? தமிழகத்தில் ஆரம்பித்த காலகட்டங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமான் அண்ணா தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எலெக்ஷன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்சி கூடயுமே போய் ஒரு கூட்டணி அப்படிங்கிறது சேர்றதே இல்லை, சேர்ந்ததே கிடையாது. என்ன காரணம்? அவங்களுக்கு வந்து தனிச்சு நிற்கிறத எங்களோட பெருமை, தனிச்சு நிற்கிறத எங்களோட அடையாளம், தனிச்சு நிற்கிறத எங்களுடைய முழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு வந்து எது சரியோ தப்போ, எங்களுக்கு நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், எந்த தேர்தல்லையும் இந்த திராவிட கட்சிகளோட நாங்கள் கூட்டணி கிடையாது. அது என்னப்பா திராவிட கட்சி? ஆமாம், உங்களுக்கு சிம்பிளாக புரியும். திராவிடர் முன்னேற்ற கழகம் டிஎம்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே, இந்த ரெண்டு கட்சிகளை மென்ஷன் பண்ணுறது அவர் திராவிட கட்சிகள்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்போவுமே தனிச்சே தான் நிற்போங்கிறாரு. எதனால்? இன்றைக்கி வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியாக தான் இருந்துச்சு, நிறைய பேருக்கு தெரியாது. எப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்துச்சோ அப்போ இருந்தே சீமான் அண்ணா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்னப்பா ஃபோனுக்கும் அவருக்கும் என்னப்பா சம்மந்தம், எப்படிப்பா தெரியுறாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுமைக்கும் அடக்குமுறைக்கும் கட்டுப்பட்டு தான் இயங்குறாங்கன்னு சொல்லி ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு கருத்தை முன் வைக்கிறாரு. ஓகேங்களா சீமான் அண்ணா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் எதை பேசினாலுமே வலையொலி மூலியமாக யூடியூப்பில் உடனே நேரடி ஒளிபரப்பு வருது, யூடியூப்பில் உடனே உடனே வீடியோ வருது. இன்றைக்கி வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து ஃபோன் இருக்கிறதுனால ஃபோன் மூலியமாக அவர் எல்லாத்தையுமே போய் ரீச் ஆகுறாரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் எடுத்துட்டோம்னாலும் சரி, ஒரு யூடியூப் எடுத்துட்டாலும் சரி, அவரை வந்து காமெடியாக காட்டுற மாதிரி நினச்சி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோல் பண்ணி வீடியோ போடுறாங்க மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம். ஆனால் அதுவுமே கூட அவர் ஒரு ப்ளஸ் தான். அவரை பார்த்து எல்லாம் சிரித்தாலுமே கூட அதை யோசிக்கிறாங்க, அவர் என்ன சொல்லியிருப்பார், இதில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 36 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு, அடுத்த எலெக்ஷனில் அவர் என்ன பண்ண போகிறாரு, கூட்டணி போய் சேருவாரான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர் என்னங்கிறாரு, நான் இப்பயும் கூட்டணி கிடையாது, எப்பயும் கூட்டணி கிடையாது, 2026 எலெக்ஷனில் 234 தொகுதியில் என் ஆளுங்களை நிற்க வைப்பேன் அப்படிங்கிறாரு. மற்ற கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இப்போ ரோலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, கடந்த முறை ரோலிங் பார்ட்டி இருந்தாலும் சரி, எல்லாம் எலெக்ஷன் டைமில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், எலெக்ஷன் டைமில் கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வச்சு அவங்களுக்கு ஒரு பங்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் என்னங்கிறாரு, எலெக்ஷன் டைமில் கூட்டணிங்கிற பேச்சு இடம் கிடையாது, நான் தனிச்சு நிற்பேன், தனிச்சு நிற்கிறது தான் புலியோட குணம். ஓகேங்களா? நான் வந்து தோற்று போனாலும் என் மீசையை முறுக்கிட்டு நான் சொல்லுவேன் நான் தோற்று போயிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஒரு பெருமையாக சொல்கிறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நிறைய ஓட்டு அப்படிங்கிறது அவர் விழுந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள்லாம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.